வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஒரு குற்ற செயல் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை வந்து சுற்றி வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குற்றத்தை தடுக்காமல் வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் மீது என்ன விதமான நடவடிக்கை எடுக்கலாம் என்பது குறித்து இந்த காணொளியில் பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் பல்வேறு விதமான குற்றங்கள் பகல் நேரத்திலையும் வெட்ட வெளியிலையும் பேருந்து நிலையத்திலையும் மக்கள் கூடுகின்ற பொது இடத்துலையும் குற்றச்சம்பவங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மறைமுகமாகவும் திரைமறைவுக்கு பின்னாலும் பல்வேறு விதமான குற்றச் செயல்கள் வந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. அந்த குற்றங்களை அவ்வப்போது கண்டுபிடித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினரும் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இது வந்து தொடர்கதையாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு குற்றச்செயல் நடக்கின்ற பொழுது அதில் அருகில் இருப்பவர்கள், அருகில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஆகிய நம்ம வந்து அந்த குற்றத்தை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த குற்றத்தை உடனடியாக சென்று தடுக்கக்கூடிய மனப்பான்மை என்பது குறைந்து கொண்டு வருகிறது, மேலும் குறைந்து விட்டது என்று கூட சொல்லலாம். அப்படி இருக்கின்ற சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வில்லியம் பெண்டிங் பிரபு என்பவர் வந்து கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த குற்றச்செயல் நடக்கின்ற பொழுது அந்த பிரச்சனையை உடனடியாக அருகில் இருக்கக்கூடியவர்கள் தடுக்காமல் வேடிக்கை பார்க்கின்ற சூழல்ல அந்த வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர்களிடமிருந்து அபராத தொகை வசூல் செய்ய வேண்டும் என்ற நடைமுறையை அவர் வந்து கொண்டு வந்தார்கள். இப்படியான நடைமுறை வந்து அப்போ இருந்திருக்கு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மனிதநேயத்தின் அடிப்படையில் சில பேர் வந்து உடனடியாக அந்த குற்றச்செயல் நடக்கா வண்ணம் தடுப்பதும் உண்டு, அதையும் நாம் பார்க்கிறோம். இருந்தாலும் இந்த மக்களுடைய மனோபாவம் நாளுக்கு நாள் சுயநல போக்கு மேலோங்கி இருக்கின்ற காரணத்தினாலே நாளைக்கு வந்து நம் மீது ஏதாவது வழக்கு வந்துடும், நம்மை வந்து நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு அழைப்பார்கள் என்ற கோணத்திலே மக்கள் சிந்தித்து குற்றம் நடந்தாலும் அல்லது ஒரு விபத்து நடந்தாலோ ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கும் மனோபாவம் இருக்கிறது. இது வந்து ஒரு ஆரோக்கியமற்ற சமுதாயம் வந்து இருப்பதை வந்து தெரிவிக்கிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக ஒரு வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அதில் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க உத்தரவும் பிறப்பித்திருக்கிறது கர்நாடகா உயர்நீதிமன்றம். அது என்ன பிரச்சனைனா, பொதுவாக கர்நாடகாவில் வந்தமுரி என்ற கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு பெண், 42 வயது பெண் இருக்கிறார். அவருடைய மகன் துண்டப்பா என்ற நபர் வந்து அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து காதலித்து அந்த காதலிக்கின்ற பெண்ணும் அந்த துண்டப்பாவும் ஊரை விட்டு சென்று விட்டார்கள். அப்படியான நிலையிலே அந்த காதலியுடைய பெற்றோர்கள், அந்த காதலியுடைய பேர் வந்து பிரியங்கா, அவருடைய பெற்றோர்கள் இதனால் மிகுந்த கோபமடைந்து இந்த துண்டப்பா என்கிறவருடைய தாயை, அந்த 42 வயது பெண்ணை பொதுவெளியிலே கொண்டு வந்து நிர்வாணப்படுத்தி அதாவது கம்பத்தில் வைத்து கட்டி தாக்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 13 நபர்கள் அந்த ஒரு பெண்மணியை தாக்குகிறார்கள். இப்படியான ஒரு கோரச் சம்பவம் அந்த பகுதியிலே, அந்த கிராமத்திலே நடைபெற்று கொண்டிருக்கும் போது அங்கே வந்து ஒரு 50லிருந்து 60 நபர்கள் வந்து அந்த குற்றச்செயலை தடுக்க முன்வராமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழல். அதிலும் யாரோ ஒரு நபர் மட்டும் துணிச்சலோடு போய் தடுப்பதற்காக முயன்றிருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து கர்நாடகா உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து சூமோட்டோ வழக்கு என்று சொல்லக்கூடிய தாமாக முன்வந்து அந்த வழக்கை பதிவு செய்து விசாரணைக்கு எடுக்கிறது. விசாரிக்கின்ற பொழுது இந்த சம்பவத்தில் முழுக்க முழுக்க வந்து 50-60 பேர் அருகாமையிலே நின்றுருக்காங்க. அவங்க அந்த குற்றச்செயலை வந்து தடுக்க யாரும் முன் வரல. அவர்கள் எல்லோரும் வந்து கூட்டு கோழையர்கள், ஊமை பார்வையாளர்கள் என்று நீதிபதி வந்து கடிந்து கொண்டுள்ளார். இப்படியான சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதி இந்த வழக்கில் வந்து ஒரு பரிந்துரை உத்தரவை வந்து பிறப்பிக்கிறார்கள். என்னன்னா, அந்த கிராமத்தினுடைய பஞ்சாயத்து நிர்வாகம் உடனடியாக அந்த பார்வையாளர்கள் 50-60 பேர் யாரெல்லாம் வந்து குற்றத்தை வந்து தடுக்க முன்வராமல், இப்படியான ஒரு கோரச் சம்பவத்தை தடுக்க முன்வராமல் பார்த்து கொண்டிருந்தார்களோ அந்த நபர்களிடம் வந்து இந்த வில்லியம் பெண்டிங் பிரபு வந்து இந்த குற்றத்தை தடுக்காத நபர்களுக்கு எப்படி வரி வசூல் வந்து செய்யணும், ஃபைன் போடணும், அபராதம் விதிக்கணும் என்று நடைமுறை கொண்டு வந்தாரோ அந்த பரிந்துரையை இந்த நீதிபதியும் இந்த வழக்கில் குறிப்பிட்டு காட்டியுள்ளார்கள். அந்த பஞ்சாயத்து நிர்வாகம் அந்த 50-60 பேர்கிட்ட வந்து அபராதம் வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாயத்து நிர்வாகத்திற்கு பரிந்துரை செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு மாநில அரசானது அதாவது 5 லட்சம் ரூபாய் இழப்பீடும் மற்றும் 2 ஏக்கர் நிலமும் தருவதாக நடைமுறைப்படுத்தியுள்ளது. அந்த பத்திரத்தையும் உடனடியாக அடுத்த மாதத்திற்குள், அதாவது ஒரு மாதத்திற்குள்ளாக அந்த பெண்ணிடம் வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவாக இருக்கிறது. என்ன காரணம்னா, இன்னைக்கு சமூகத்தில் மக்களாகிய நாம் வந்து கடந்து செல்கின்ற பொழுது நடைபெறுகின்ற குற்றத்தை நாம் உடனுக்குடன் தடுக்க முன்வராத போக்கு அதிகரித்து வருகிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா நம்ம அருகாமையில் இருக்கிறோம், அங்கேருந்து நம்ம காவல் நிலையத்துக்கு அழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து காவல் நிலையம் இருக்கின்ற இடத்திலிருந்து குற்றம் நடக்கின்ற இடத்திற்கு வருவதற்கு ஒரு இடைவெளி காலம் தேவை. அந்த காலத்திற்குள்ளாக அந்த குற்றச்செயல் அரங்கேறி விடுகிறது. அப்புறம் எப்படி தடுக்க முடியும்?
அப்போ வந்து மக்களாகிய நாம் தான் அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு குற்ற செயல் நடக்க இருக்கிறது, நடக்கிறது என்கின்ற பொழுது அதை தடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். உடனடியாக காவல்துறைக்கும் வந்து தகவல் தெரிவிக்க வேண்டும். அப்போ இந்த சமூகத்தை கட்டமைக்க வேண்டிய பொறுப்பு மக்களாகிய நம்மிடம் இருக்கு. ஒரு குற்றச்செயல் நடக்குது, அதனால் ஒரு நபர் பாதிக்கப்படுறாரு அப்படிங்கும்போது பாதிப்புக்கு அவருக்கு தான் அப்படின்னு நினைத்து கொண்டு நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே பாதிப்பு நமக்கும் வரும்போது இன்னும் 10 பேர் தான் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படியான ஒரு ஆரோக்கியமற்ற சமுதாயத்தில் நாம் பயணித்து கொண்டிருப்பது வந்து கொஞ்சம் வந்து வருத்தத்தை தருகிறது. இருந்தாலும் இந்த போக்கு மாற வேண்டும் என்பதற்காக மனிதநேயம் மேலும் மேலோங்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வந்து வழங்கி அந்த வில்லியம் பெண்டிங் பிரபுவுடைய அந்த நடவடிக்கையும் அந்த தீர்ப்பில் வந்து கோடிட்டு காட்டி தீர்ப்பு பிறப்பித்துள்ளது கர்நாடக உயர்நீதிமன்றம். நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து வருகிறோம். மக்களிடையே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. பொதுவாக சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கும் என்ற காரணத்தால் சட்டத்தின் அடிப்படை கூறுகள் மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடுகிறோம். உங்களுக்கு வந்து இந்த காணொலியில் சொல்லப்பட்ட தகவல்கள் பிடிச்சிருந்தால் அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து மேலும் பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.